அன்பார்ந்த வலைத்தள நண்பர்களுக்கு Rasa Esaனின் பணிவான வணக்கங்கள். தைப்பூசம் இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா, புராதன நிகழ்வுப்படி முருகப்பெருமான் உமை அம்மையாரிடம் வெற்றி வேலை, சக்தி வேலை வாங்குகிறார். அதாவது தன் கையில் வாங்கி ஏந்துகிறார். சூரனை வதைப்பதற்காக அந்த வேலினை வாங்கி தன் கையில் ஏந்தக்கூடிய அந்த நாள் தைப்பூச நன்னாள் என்று கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த நாளிற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய யோக ரகசியம் அடங்கியுள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசமாக வரக்கூடிய அந்த நாள், தை மாசத்தில் வரக்கூடிய அந்த பூச நட்சத்திரம். பூசம்ங்கிறது 27 நட்சத்திர மண்டலங்கள்ல 8வதாக வரக்கூடிய நட்சத்திரம். அந்த நாள் எப்பவுமே பௌர்ணமியாகத்தான் இருக்கும். தைப்பூசத்தன்று எப்பவுமே பௌர்ணமியாகத்தான் இருக்கும். இதுல எந்த வகையான மாற்றுமே இருக்காது. என்றுமே தைப்பூசம் என்றால் அன்று பௌர்ணமியாகத்தான் இருக்கும். ஆக இந்த நாளை எதற்காக தேர்ந்தெடுக்கிறார்கள், வேறு எந்த மாதமும் அல்லாமல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, 8 அப்படிங்கிறது அகாரம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் எண்கள்ல 8 என்பது அகாரம். சித்தர்கள் வந்து எப்பவுமே 8 2ன்னு பரிபாஷையாக ரகசியமாக சொல்லுவார்கள். 8னா அகாரம், 2னா உகாரம் அப்படின்னு. இந்த அகாரம்ங்கிறது சிவம், உகாரம்ங்கிறது சக்திங்க. ஆக இந்த சிவமாகிய அகாரம், அகாரத்திற்காக வரக்கூடிய நாள் அந்த 8வது நாள் பூச நட்சத்திரம். அதுல இந்த பௌர்ணமி, அதாவது சக்திங்கிறது நிறைந்து இருக்கக்கூடிய நாள். பௌர்ணமி அன்று எப்பவுமே சக்தி வந்து நிறைந்திருக்கும். ஒரு மனிதனுடைய உடலில் ஆற்றல் மண்டலம், விந்து மண்டலம் முழுமையாக நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பௌர்ணமி. ஆக சக்தியானவள் சிவத்தில் முழுமையாக நிறைந்து இருக்கக்கூடிய நாள் இந்த தைப்பூசம். இந்த நாளிலே இந்த வேல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மெசேஜுங்க நம்மளுக்கெல்லாம். யோகம், ஞானம், சித்தர்களுடைய வழி, இது எல்லாத்தையும் பின்பற்றுபவர்களுக்கு இந்த வேல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிடன் மெசேஜ், ஒரு மறைபொருள் பரிபாஷை. இது என்ன சொல்லுது அப்படின்னா, வேலுங்கிறது நமது உடலில் இருக்கக்கூடிய குண்டலினி கீழ் மூலம், அதாவது ஒரு மனிதனுக்கு காமம்ங்கிறது உச்சம் பெறக்கூடிய கீழ் மூலம். அந்த கீழ் மூலத்திலிருந்து மேல் நோக்கி எழக்கூடிய, அதாவது காமம்ங்கிறது வெளிப்புறமாக வரும், ஆனால் இந்த அதே ஆற்றலை மேல் நோக்கி நம்முடைய மெய்ப்பொருளை நோக்கி, பொய்யான இந்த உடம்பிலே மெய்யாக இருக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த பொருளை நோக்கி இந்த ஆற்றலை நாம் எழும்பச் செய்ய வேண்டும். அப்படி எழும்பச் செய்கிறது தான் வந்து வேல் வாங்குதல் அப்படிங்கிற நிகழ்வாக அங்க மறைபொருளாக குறிப்பிடுறாங்க. அப்படி எழும்பக்கூடிய குண்டலினி எங்க போய் சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய புலன்கள் அனைத்தும் கூர்மையாக ஒன்றக்கூடிய இடம். அதாவது அந்த வேலுடைய அடிப்பாகம் பார்த்தீங்கன்னா இப்படி பெரிதாக இருக்கும், அதோடைய முனை கூர்மையாக இருக்கும். ஆக இந்த உடல் அப்படிங்கிற மண்டலத்திலிருந்து ஆற்றல்ங்கிறது எழுந்து மனம் அப்படிங்கிற மண்டலம், அதாவது சித்தம், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உள் மண்டலம், மனம், சித்தம், இதுக்குள்ளார அகண்டு இருக்கக்கூடிய அந்த மனதிற்குள்ளார நுழைந்து அந்த மனமானது ஒரு முகமாக ஒரு இடத்தில் குவியணும். ஆக நம்முடைய உயிர் மூலத்தில் அந்த மெய்ப்பொருளிலே இது வந்து குவியணும். அப்படி குவியக்கூடிய அந்த நிகழ்வு தான் வேல் வாங்குதல். இந்த ஒவ்வொரு புராணமும் பார்த்தீங்கன்னா தனக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை வச்சிருக்கும், யோக ரகசியத்தை. வெளிப்படையா பார்க்கும் பொழுது ஒரு கதையாக அது தெரியலாம். ஆனால் அதற்குள்ளார யோகத்தையும் ஞானத்தையும் அடைவதற்கு தேவையான ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை அதுல வந்து நம்முடைய முன்னோர்கள், சித்தர் பெருமக்கள் ஒழிச்சு வச்சிருக்காங்க. அப்படி ஒழிச்சு வைக்கப்பட்டக்கூடிய ரகசியம்தான் இந்த வேல் வாங்குதல் அப்படிங்கிற நிகழ்வு. சக்தியே வடிவமாக இருக்கக்கூடிய அந்த உமை அம்மை, சிவமும் நமக்குள்ளே இருக்குது, சக்தியும் நமக்குள்ளே இருக்குது. இப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்திங்கிற அந்த அன்னை இந்த குண்டலினி அப்படிங்கிற சக்தியை நமக்கு கொடுக்கக்கூடிய நாள். இந்த ஒரு நாளிலே குண்டலினி அல்லது வாசியோகம் ஆகிய தீட்சையை பெறக்கூடிய அன்பர்கள், அல்லது இதை பத்தி காதுல கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட அந்த ஞானத்தை நோக்கி ஒரு படி முன்னால எடுத்து வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அந்த சிவசக்தி நமக்கு வழங்குவார்கள். முருகப்பெருமான் அதை முன்னின்று நடத்தி வைப்பார். ஆக இந்த நமது உடலிலே இருக்கக்கூடிய குண்டலினியை வேலாக, வெற்றி வேலாக, சக்தி வேலாக மாற்றி அதை ஒரு இடத்தில் குவித்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுரன், அந்த அசுரனை அழிப்பதற்கு, நமக்குள்ள தேவர்களும் நமக்குள்ளே, அசுரர்களும் நமக்குள்ளே, அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுரத்தன்மையை அழித்து தேவத்தன்மையை நிலைநாட்டுவதற்கு தேவையான விஷயமாக அந்த வேல் வாங்கும் நிகழ்வு இன்று நிகழ்கிறது. ஆக இன்று இந்த யோக தீட்சை, ஞான தீட்சை பெறக்கூடிய அன்பர்களுக்கு மிக சிறப்பான நாளாக, மிக சிறப்பான ஆன்மீக பாதையாக அவங்களுக்கு அந்த அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போகும். அதற்காக தான் இந்த நாளை வந்து அவ்வளவு சிறப்பாக விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். மிக்க நன்றி அன்பர்களே.